Hi friends, நம்ம பார்க்க போகிற திரைப்படம் மலையாள படம் malayalee from india. இந்த படத்தை இயக்குனது பார்த்தீங்கன்னா Dileep Jose Antony, writing Sharis Mohammed, stars பார்த்தீங்கன்னா Nivin Pauly, Dhyan Sreenivasan, Shine Tom Chacko, Anaswara Rajan, Salimkumar, Manju Pillai, Nivin Nair, Deepak Jetty, இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட கடை பத் கதை பார்த்திங்கன்னா, முதல்ல வந்து நிவின் பாலி வந்து ஒரு பாகிஸ்தானுக்கு பயணம் பண்ணுவார். அது எதுக்குன்னு அப்புறம் காட்டுவாங்க. ஸோ பயணம் பண்ணி ஒருத்தரை சந்திக்க போவார். அப்போ இடைப்பட்ட இதில் கேரளாவில் என்ன நடக்குதுன்றதை காட்டுவாங்க. அதுக்கு முன்னாடி நிவின் பாலியும் தியான் ஸ்ரீனிவாசனும் காலித்தனம் பண்ணின்னு ஒரு கிராமத்தில் சுற்றின்னு இருப்பாங்க. அங்கங்கே சேட்டை பண்ணிக்கின்னு விளையாடிட்டு அப்படியே பண்ணின்னு இருப்பாங்க. ஸ்கூல் பசங்கிட்டலாம் சண்டை போட்டுக்கின்னு அது மாதிரி கண்டிஷனில் போயின்னு இருப்பாங்க. ஒரு வாட்டி பாகிஸ்தான் மேட்ச் தோக்கும்போது அங்கே இருக்க சில பசங்க வந்து ஃபங்க்ஷன் வச்சு கொண்டாடுவாங்க. அப்போ இந்தியா இந்தியா ஆளுங்கன்ற இதில் வந்து இந்த தியான் ஸ்ரீனிவாசன் போய் அங்கே போய் ஒரு பெட்ரோல் குண்டு போட்டுருவார். அதுலேருந்து பிரச்சனை வரும். அது இல்லாமல் நிவின் பாலியை வந்து தாக்க முற்படுவாங்க. தியான் ஸ்ரீனிவாசனை வெட்டிடுவாங்க. அப்போ இவரையும் பழக்கம் இது பண்ணும் போது தாக்குறன்னும் போது இவர் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் இவரை வெளியூருக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அங்கே துபாய்க்கு போய் அங்கே வேலைக்கு போகிற மாதிரி பண்ணிவிடுவாங்க. அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா இந்த ஆடு ஜீவிதத்தில் வர மாதிரி ஏமாற்றி அவர் ஒரு கொட்டகைக்குள்ளே போட்டு மூடிடுவாங்க. ஸோ அங்கே வந்து சாயின்றவருக்கு இவருக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி இது ஏற்படும். அப்போ அங்கே என்ன நடக்கிற பிரச்சனைன்றது தான் கதை. இது வந்து படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்திங்கன்னா நல்லா காமெடியாக நல்ல ஒரு மூமெண்ட்டோடு போச்சு. நிவின் பால் வந்து அங்கங்கே நல்ல சாமிங்காக காமெடி வந்து அவரோட இதுக்கு மேனரிசத்துக்கு நல்லா எடுத்தது. ஆனால் தியான் ஸ்ரீனிவாசனும் இவரும் வந்து ரொம்ப குண்டாக இருந்தாங்க, அதுதான் பிரச்சனை. மற்றபடி அந்த காமெடிலாம் வந்து சில இடத்துல நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த ஸ்கூல் பசங்க கூட போடுற சண்டை, அவங்க அம்மா கிட்ட சாப்பாடுக்கு வெயிட் பண்ணுறது, அப்புறம் காலித்தனம் பண்ணுறது, பாரத் மாதா கி ஜெயின்னு அந்த பாம்பு போடுவாங்க, அதெல்லாம் வந்து கரெக்டான மீட்டரில் போச்சு. செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்திங்கன்னா போர் அடிக்கணும் போர் அடிக்குன்ற மாதிரி நினச்சா செகண்ட் ஹாஃப் நல்லா போச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து அந்த சாஹிப்க்கும் நிவின் பாலுக்கும் இருக்கிற காமெடி ஆடு ஜீவிதம் மாதிரி சீரியஸாலாம் போகாமல் இது வந்து ரொம்ப காமெடியாக போச்சு. அதுக்கப்புறம் அந்த சாஹிப் வந்து இறந்துருவார். இறந்த உடனே இவர் வந்து பாகிஸ்தானுக்கு போயிட்டு அவங்க பொண்ணுக்கிட்ட வந்து ஒரு அட்வைஸ்லாம் பண்ணுவார். அது கிளைமேக்ஸ்லாம் அந்த சீன்லாம் ரொம்ப டச்சிங்காக இருந்தது. கடைசியில் யூஎன் யூஎன் இதில் வந்து யூஎனில் வந்து அந்த பொண்ணு வந்து பேசும் ட்ரீம்ஸ் கம்ஸ் ட்ரூன்ட்டு. அந்த அப்துல் கலாமோட இதுவும் இந்த நிவின் பால் பால் கொடுத்த மோட்டிவேஷனில் அது ஒரு நல்ல ஒரு எஜுகேட்டர் ஆகிடும். அதுதான் அந்த படத்தோட கிளைமேக்ஸு. இந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து ப்ரெடிக்டபுளான கிளைமேக்ஸ் தான் இருந்தாலும் இந்த படம் செகண்ட் ஹாஃப் தான் நல்லா இருந்தது. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து காமெடியாக எப்பவுமே போகிற மாதிரி போச்சு. செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக அந்த நிவின் பாலுக்கும் சாஹிப்க்கும் ஃபஸ்ட்டு ஃபைட்டாக நடந்து அப்புறம் அது காமெடியாக அது அவங்க ரெண்டு பேரும் ஆவாங்க, ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் ஏற்படும். இந்த கிரிக்கெட் ஆடுற சீன் அது எல்லாமே நல்லா இருந்துச்சு. நிவின் பால் வந்து அந்த ராவல்பிண்டிக்கு போகிறதும் சீனும் பாகிஸ்தானுக்கு போகிற சீனும் நல்லா இருந்துச்சு. இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு வாட்சபிள் டைமாக தான், நல்ல வேல்யூபிள் டைமாக தான் இருந்தது. நீங்களும் பார்த்து என்ஜாய் என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks friends.